வணக்கம் நேயர்களே. ஸ்ரீனிவாச ஐயரின் மகன் சோ ராமசாமி இன்றைய தலைமுறைக்கு தெரியுமான்னு பார்த்தா நிச்சயம் தெரிய வாய்ப்பே கிடையாது. அது என்ன சோ சம்பந்தமில்லாத பெயராக இருக்குதே அப்படின்னு தேடி பார்த்தேங்க. ராமசாமி ஒரு நாடக நடிகர். தென்மொழியாள் அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் முதன் முதலாக நடிச்சிருக்காரு. அதில் இவர் நடித்த கதாபாத்திரத்தோட பேர் தாங்க இந்த சோ. அந்த பெயரே இவருக்கு இறுதி வரைக்கும் நிலச்சி நின்றுச்சு. சோ ஒரு சினிமா நடிகர். எம்ஜிஆரோட இவர் நடித்த படங்கள் ஏராளம். அவரோட நடித்த படங்கள் நகைச்சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். சென்னை தமிழில் பேசுகிறதுல வல்லவர். இவர் நடித்த காட்சிகளை பார்த்தா சிரித்து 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 வயிறு வலியே வந்துருங்க. ஏன்னா இவர் கண்ணை உருட்டுற அந்த அழகும் அந்த உருவமும் பார்க்க நமக்கு சிரிப்பை, அவர் நடிக்காமையே நமக்கு சிரிப்பை வர வச்சிரும். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், வழக்கறிஞர், துக்ளக்கு பத்திரிகையோட நிறுவனர், அரசியல்வாதி. அதாவதுங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இன்னைக்கு நம்ம பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற ஒரு பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. தற்போதைய திமுக ஆட்சி ஆட்சி கட்டிலில் உட்கார்றதுக்காக வேலை பார்த்தவர் இந்த பிரசாந்த் கிஷோர். அதுக்காக பல கோடி ரூபா அவர் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. இப்போ அவர் விஜய் கட்சியில் அதுக்கு அந்த விஜயை ஆட்சிக்கு உட்கார வைக்கிறதுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த பிரசாந்த் கிஷோருக்கே அப்பன் நம்ம சோ அப்படின்னா பார்த்துக்கோங்க. அப்போனா பிரசாந்த் கிஷோரை விட பன்மடங்கு திறமசாலி சோ. பல முறை ஆட்சி மாற்றம் ஏற்பட தமிழ்நாட்டில் இவர் தாங்க காரணமாக இருந்திருக்காரு. அரசியல் சாணக்கியன் சோ ராமசாமி கலைஞருக்கே வழிகாட்டினவருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடந்த தேர்தலில் டிஎம்கே கூட தமிழ் மாநில காங்கிரஸை இணைச்சி விட்டார். அப்படி இருந்தும் ஜெயலலிதாவை ஏடிஎம்கேவை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு புரிஞ்சுக்கிட்ட நம்ம சோ ராமசாமி ஐயா நடிகர் ரஜினிகாந்தை இந்த திமுக தமாக கூட்டணிக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்ய வச்சுட்டாருங்க. அந்த அளவுக்கு ரஜினியை மைண்டு வாஷ் பண்ணி அவரை கொண்டு வந்து களத்தில் இறக்கி விட்டு அந்த தமிழ் மாநில காங்கிரஸுக்கு சைக்கிள் சின்னத்தை வாங்க வச்சு அப்படி ஓட்டை முழுக்க போட வச்சுட்டார் அவங்களுக்கு. அந்த தடவை கலைஞர் தொண்ணூத்தாறில் ஆட்சியை பிடிச்சதுக்கு காரணம் இந்த சோ ராமசாமி தான்.
அதே சோ ராமசாமி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த தேர்தலில் டிஎம்கேவை கலைஞரை தோக்கடிக்கிறதுக்காக வேலை செஞ்சார். அப்போ ஏடிஎம்கே கூட யாரை சேர்த்தா ஆட்சியை பிடிக்க முடியும்னு யோசித்தவர் அந்த நேரத்தில் மக்களோட மட்டும்தான் நான் கூட்டணி, எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு கர்ஜிச்சுக்கிட்டு இருந்த விஜயகாந்த் டிஎம்டிகே அவரை கொண்டாந்து அஇஅதிமுக ஜெயலலிதாவோட கூட்டு சேர வச்சாருங்க. அவர் ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குனது அன்றைய காலகட்டத்தில் சோதான். விஜயகாந்தை எதிர்கட்சியாக தலைவராக்குனார். இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் சோவோட மூளை தான். அதே மாதிரி நரேந்திர மோடிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சோ ராமசாமி. மோடி நம்ம சோ ராமசாமி ஐயாவை எப்படி சொல்லுவார் தெரியுமா? ராஜ் குரு அப்படிம்பார். அதாவது ஒரு ராஜ்யத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு குருவாம் அவர். அந்த அளவுக்கு அவர் மேலே அவ்வளவு ஒரு அபிப்பிராயம் நரேந்திர மோடிக்கு உண்டு. அரசியலை பொறுத்தவரை தமிழகத்தில் யாரை ஆளுங்கட்சியாக்கணும் அப்படிங்கிறதுல முடிவு எடுக்கிறது சோ ராமசாமி தான். அரசியலில் சிங்கங்கள் அப்படின்னு நம்ம யாரை சொல்லுவோம் தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஜெயலலிதா தாங்க. இந்தியானா அது மோடி தான். அதே மாதிரி அந்த சிங்கத்தையே எதிர்த்து கர்ஜித்தது விஜயகாந்த். இந்த மூணு பேரையும் ஒரே இடத்துல சேர்த்த பெருமை இந்த சோ ராமசாமிக்கு தாங்க உண்டு. ஒரு சுவையான செய்தி உண்டு. ஜெயலலிதா அவர்கள் வந்து தன் வாழ்க்கையில் ஆண்களை தன் எதிர தலை குனிஞ்சு மட்டுமே நிற்க வச்சு பார்த்தவங்க. காரணம், ஆண் என்ற தலைக்கணம் ஜெயலலிதாவுக்கு பிடிக்காது. அதே போல் ஜெயலலிதா தலை குனிஞ்சு வணங்கியதை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த அந்த படத்தில் போய்கிட்டு இருக்கு பாருங்க, இதில் தான் பார்த்துருப்பீங்க. இந்த படம் எனக்கே ஆச்சரியத்தை கொடுத்ததுங்க. நம்ம அம்மா ஜெயலலிதா அம்மாவா இப்படி குனிஞ்சு வணங்குறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த அம்மாவே அந்த சோ ராமசாமி மேலே, அவங்க குடும்பத்து மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது இந்த படத்தை பார்க்கையில நமக்கு புரியும். அப்போ சோ எவ்வளோ உச்சத்தில் இருந்திருக்காருன்னு பாருங்க. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை பற்றியெல்லாம் இவர்கிட்ட பேச முடியுமா? இவர் இருந்திருந்தால் பிரசாந்த் கிஷோரை மாதிரி நூறு கிஷோரை உருவாக்கி விட்டுருப்பார். அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த நல்ல ஒரு அரசியல் சாணக்கியத்தனம் நிறைந்த ஒரு மனிதன் இந்த சோ ராமசாமி. இவரோட பத்திரிகை துக்ளக்கு பத்திரிகை. அந்த பத்திரிகையில் அரசியல் நையாண்டிகளை பார்க்குறதுக்குன்னே ஒரு கூட்டம் உண்டுங்க. யாராக இருந்தாலும் ஒரு கார்ட்டூன் ஓவியத்தோட நையாண்டியாக அவ்வளோ அருமையாக இவரோட கருத்தை அங்கே வச்சிருவார். எந்த அரசியல்வாதியை கண்டும் பயப்படாத ஒரே ஒரு அரசியல் விமர்சகர்னா அது சோ ராமசாமி தான்.
இப்படி தனக்குன்னு பல திறமைகளை உடையவர்.